என்ன பாச்சு தம்பி கொஞ்சம் இவ்வளவு பேர் கட்டிட்டு போறீங்களே இந்த பக்கத்தில் இருபது வருஷத்துக்கு முன்னாடி பதினெட்டு பட்டிக்கும் ஒரு தனி மனுஷருக்கு ஒரு பஞ்சாயத்து இருந்தது அது தீர்ப்பாக நின்று போச்சு அந்த பழைய வழக்க இன்னைக்கு விசாரிச்சு தீர்ப்பு சொல்ல போறாங்க அதை தெரிஞ்சுக்கத்தான் பதினெட்டு பட்டி ஜனங்களும் இன்னைக்கு வண்டி கட்டி போட்டு போயிட்டு இருக்கோம் ஆமா அதை தீத்து வைக்க போறது யாரு இது கூட தெரியாதுங்களா பெரிய கவுண்டரோட மகன் சின்ன கவுண்டரு டேய் விவரமா சொல்லுண்டா சின்ன கவுண்டர் பரம்பரை இருக்குங்களே பால்ல கலந்த சர்க்கரையும் மோர்ல கலந்த உப்பையும் பக்குவமா பிரிக்க தெரிஞ்ச பரம்பரைங்க அதுலயும் சின்ன கவுண்டர் இருக்காருங்களே கடிகாரத்தை பார்க்காமலேயே மேலே சுத்தி வர்ற சூரியனையும் விளைஞ்சு வர்ற பயிரையும் பார்த்து மணி சொல்றவரு ஐயா இவ்வளவு இருக்குங்க சித்த உங்களுக்கு நேரம் கிடைச்சதுன்னா அங்க வந்து பாருங்க பஞ்சாயத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியும் சின்ன கவுண்டரை பத்தி அங்க தெரிஞ்சுக்குவீங்க ஏ டேய் வண்டி அடியாரா ஆ மகாலிங்கம் வேணும் போர்ட்டுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை விட ஒரு தனி மனிதனுடைய பஞ்சாயத்துக்கு இவ்வளவு ஜனங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னா அதை நாம் பார்த்தாகணும் பதினஞ்சு வருஷமா இரண்டு கிடந்த இந்த பதினெட்டு பட்டி கிராமத்துக்கும் இன்னைக்கு தான் விடுவி காலம் வரப்போகுது பாருங்க கூட்டத்தை ஆமாமா சின்ன கவுண்டர் வராருன்னா சாதாரண விஷயங்களா ஐயா பதினெட்டு பட்டி கிராமம் கூடி கிடக்குதுன்னா தூடு சோழனை இல்லாம இல்ல எதையும் நல்லபடி பேசி தீர்த்துக்கலாம்னுதா ஆமா ஆமா என்னைக்கு சக்கர கவுண்டர் தான் அப்பாட்டிக்கு மரியாதை கொடுக்கல கோயில் எழுத்து போட்டினாரோ அன்னைக்கே வெட்டு குத்துனா இருக்கும்ல எவன்டாவ வெட்டு குத்து பத்தி பேசுறவன் எதிரில நின்று பேச யோகிதல்லாதவங்க எல்லாம் இப்ப எதிர்த்து பேச ஆரம்பிச்சுட்டீங்களா

வணக்கம் தலைமுறை தலைமுறையா நீங்க எங்க குடும்பத்துக்கு கொடுத்து கௌரவத்தை இப்ப எனக்கும் கொடுத்துருக்கீங்க பதினெட்டு மரியாதையும் நம்பிக்கையும் காப்பாத்துவேன் நீதி நேர்ம தர்மம் தவறாம தீர்ப்பு சொல்லுவேன்னு நான் மேல சத்தியமா சொல்றேன் வழக்க ஆரம்பிக்கலாம் உங்களுக்கு தெரியாதுல்ல தம்பி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்டிக்கார மாகாடி அம்மன் கோயில் கட்டணும்னு சொல்லி உங்க அப்பா தலைமையில கூடி முடிவெடுத்து ஒரு கோவிலையும் கட்டி முடிச்சோம் கோவில் கும்பாபிஷேக தன்னைக்கு கோவில் கட்டி இருக்கிற இடம் இந்த அம்மாவுக்கு தான் சொந்தம் சொல்லி கும்பாபிஷேகத்தையே தடுத்து நிறுத்தி போட்டாரு உங்க மச்சம் கும்பாபிஷேக அன்னைக்கு சக்கர கவுண்டர் அந்த கோயிலே பூட்டி போட்டு போயிட்டாரு தம்பி ஏன் என்னன்னு கேட்டா சங்கரபாண்டி வாத்தியாரு அந்த நிலத்தை இந்த நரசம்மா பேருக்கு கரையை பண்ணி கொடுத்துட்டாரு சொல்றாரு ஆனா அது புறம்போக்கு நடந்த அதாயா பிரச்சனையே அது முடிவாக எப்படியா புறம்போக்குனாலும் சொல்லலாம் ஆனா அது உங்க நிலமாவே இருக்கட்டும் கோயில் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் சொந்தம் கொண்டாடுற தப்பு இல்லையா இதை பாருங்க தம்பி பஞ்சாயத்துல நாங்க உங்களுக்கு நிலம் வாங்கி தரோம் அதை நீங்க வாங்கிக்க எங்களுக்கு எங்க நிலம் தான் வேணும் வேணா அந்த கட்டின கோயிலை கோயில எடுத்து வேற இடத்துல வச்சுக்கோங்க பசு பால் கொடுக்குங்கிறதுக்காக கும்புல கரம் பால் வராது மடியில தான் கறக்கணும் அதே மாதிரி சாமி எல்லா இடத்துல இருந்தாலும் கும்புறதுக்கு ஒரு இடம் வேணும் அதுக்கு பேரு தான் கோயில் அதை தூக்கி வச்சு விளையாடுறதுக்கு மனுஷனுக்கு சக்தி கிடையாது அதுல போய் நாம தகராறும் பண்ணக்கூடாது ஊருக்கு சொந்தமான நிலத்தை உங்க நிலமும் சொல்றீங்க அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்குதா இருக்கு அந்த இடம் இவ பேர் தான் இருக்குங்கிற திரைய பத்திரத்தை கொடுற படிக்கட்டும் வேடிக்கை பாரு படிச்சு காட்டியா படிங்க என்ன கோவை ஜில்லா காரமடை பஞ்சாயத்து முல்லைப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த சுப்பிரமணியன் புதல்வரான சங்கரபாண்டி எழுதி கொடுத்த கிரைய பத்திரம் மேற்படி பஞ்சாயத்தில் கிழக்கே வல்லமலை அடி வாரத்தில் இருந்து தெற்கே தேவிப்பட்டம் ஏரிக்கரையை சுற்றி வடக்கே சேத்துமடை ஜமீன் தோட்டம் எல்லை வரை உள்ள ஐந்து வேலை நிலத்தை கோவில் வாளையம்னார் சுந்தரியம்மாளுக்கு ரூபாய் இருபதாயிரம் ரொக்கத்துக்கு விட்ட வகையில் முழு தொகையும் ரொக்கமாகவே வெற்றுக்கொண்டேன் இப்படிக்கி சங்கரபாண்டிய வாத்தியா என்னன்னே சொல்கிறீங்க சங்கரபாண்டி வாத்தியார் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரா ஆமங்க தம்பி அவரே போட்டிருக்காருங்க ஏ மகாலிங்கம் இதே கேஸ் நம்ம கோட்டுக்கு வந்துச்சுன்னா ஜெட்ஜுமெண்ட் சொல்ல எவ்வளவு வருஷம் ஆகும் ஒரு பதினஞ்சு வருஷம் போட்டு ஜவ்வளவு பெருத்த மாட்டீங்க என்ன சொன்னேன் உண்மை தமிழ் சொல் சுமாரியா அப்படின்னா இந்த பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருஷம் சங்கரபாண்டி வாத்தியார் இறந்துட்டாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் இந்த பத்திரம் கரையம் பண்ணிருக்காங்க இது முதல் தப்பு சங்கரபாண்டி வாத்தியார்னா எல்லாரும் பள்ளிக்கூட வாத்தியார்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ஆனா அவரு எழுதப்படி தெரியாத சிலம்பம் கத்து குஸ்தி வாத்தியார்னு நிறைய பேருக்கு இல்ல எங்க அப்பா இறந்து போனப்போ ரிஜிஸ்டர் வந்து அவர் கை நாட்டு தவிர கையெழுத்து போடல அதனால இந்த பத்திரம் பொய்யான பத்திரங்கிறது உண்மையாயிருச்சு இது ரெண்டாவது தப்பு இந்த நிலம் நம்ம கோயிலுக்கு தான் சொந்தம் இந்த கோயில் நம்ம பட்டிக்கு சொந்தம்னு தீர்ப்பு சொல்லி உங்ககிட்ட இருந்து விடுதலை வாங்க பல வருஷங்கள் நடத்த வேண்டிய இந்த இந்த பையன் எப்படினா பதினஞ்சு நிமிஷத்துல தீர்ப்பு சொல்லிட்டான் அவரோட உங்களை மாதிரி சம்பளம் வாங்கி வச்சு போட்டு தீர்ப்பு சொல்ல சர்ச்சி இல்லைங்களா படிக்காதவங்களுக்கு எப்பவுமே வெட்டும் தூண்டு அப்புறம் இரண்டாவது வண்டி எல்லாம் வேகமா வருது ஆமாங்க பூச்சி வண்டியாட்ட தெரியுதுங்க வண்டி வடக்கு திருப்பு சரி என்ன சின்ன கவுண்டர் அப்படி பாக்குறீங்க அந்த பஞ்சாயத்துல சரியான தீர்ப்பு சொல்ல உங்க முடியாமே தூக்கல தொங்கிட்டாரு அப்படி இருக்கும் போது நீங்க சொன்ன தீர்ப்பு தப்பு தான் அதுக்கு தான் இத்தனை பேர் வந்திருக்கும் எடுத்துக்காட்டு இந்த துண்டு மண்ணில் விழுந்தா ஆத்தமனு சொத்துக்காது இல்ல சரி பத்திரமா கொண்டு போய் உள்ள காட்டு இந்த துண்டை இடுப்புல கட்டினனா கோயிலுக்கு போறேன்னு அர்த்தம் இந்த துண்டை தோல்ல போட்டனா தீர்ப்பு சொல்ல போறேன்னு அர்த்தம் இந்த துண்டை அப்படி எடுத்து வச்சனா பாட்டையை கெளப்ப போறேன்னு அர்த்தம்

பெள்ளி புடியருவா தந்தவரே போனதெங்கே நம்ம யாருக்கா காத்துட்டு இருக்கோம் பெரிய கவுண்டர் ஏன் தனியா அறுவடை நியாயத்துக்காக உத்தரவுட்ட பெரிய கவுண்டர் ஊர் சுடுகாட்டுல போச்சுட்டா பத்தோட பதினொன்னா போயிடுமேனு தன்னோட சொந்த நிலத்திலேயே புதைச்சுட்டாங்க பெரிய கவுண்டர் புருஷா போச்ச இடத்துல தன் பாதம் பட்டா கூட குத்தம்னு வண்டி போட்டுக்கிட்டு கதிர் அறுத்து அந்த நிலையில பொங்க வச்சு குடுக்கறாங்க அவங்க அந்த வயல அறுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாரும் வேலையை ஆரம்பிக்கணும் செம்பாழ நெல் எடுத்து குத்தணும் நாம் பச்சரிசி செம்பாழ நெல் எடுத்து குத்தணும் நாம் பச்சரிசி ஒரே உன் பேரை சொல்லு

உன் விரதத்துக்கு பங்கம் வராம மீதி நல்ல நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன் நீ வீட்டுக்கு போ இப்ப தாண்டா என்ற மனசு குழு கொள்ள இருக்கு வட்டம் கட்டி அடிச்சிட்டு வரேன்னு வண்டியை கட்டிட்டு போனியே இப்ப முட்டி பேருந்து போய் வந்து நிக்கிறேன் வெக்கமா இல்ல உனக்கு அவை இப்படி மச மாசம் நான் எதிர்பார்க்கவே இல்ல மச்சான் அவங்க அக்காவ கட்டின நாள் இருந்து அடி மேல் அடியாவே போட்டுக்கிட்டு அதுக்காக போட்டோ உடைச்சு மெதிச்சு என்னங்க பிரயோஜனம் யார எங்கே எப்படி முடிக்கிறதுன்னு இந்த சர்க்கரை கவுண்டருக்கு தெரியாதா என்ன அதான் அக்கா மச்சான் கோடு போட்டு காட்டினாருனா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ரோடே போட்டுற மாட்டோம் அதான் உன் கையில போட்டுருவானு நான் உடம்பு விரும்பிவிடா எத்தனை ஆளு வச்சாலும் அவனை அடிக்க முடியாது

மனசுல அடிபட்டு இருக்கு அதுக்கு என்ன மருந்து போடணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் என்ன பாட்டி அப்படி பாக்குறீங்க நான் தான் அது தெரியுது இந்த நேரத்தில் எதுக்கு வந்த

மாமா, நீங்க பஞ்சாயத்துல சரியா தீர்ப்பு சொல்லணும்னு உச்சமல்லை பிள்ளையருக்கு பூஜை பண்ணிட்டு வந்தேன் அதான் இது ஐயோ எங்க அப்பனுக்கு தெரிஞ்சா எனக்கு ஒன்னே போட்டுருவாரு வரேன் பாட்டி வரேன் மாமா இந்தமா நீ தனியா போறா இது செய்யறது எல்லாம் பாத்தா கொக்கால பாக்குற மாதிரியே இருக்குது ஐயா வளர்றது வேற இடமா இருந்தாலும் ஓடுறது நம்மரத்தான் அத்தான் பா தவசி நாளைக்கு போற நஞ்சப்படியும் நடக்கும் நடக்கும்போது நல்லபடியா நடக்கும் இப்போ உனக்கு என்ன குறை வச்சுட்டேன் எனக்கு எந்த இல்ல இடத்துல ஒரு பொண்ணிச்சு பாத்துலியா கட இவன் பதினெட்டுப்பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்றமும் கேட்கிற கேள்வியா இது இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன மன போறோம் ஏ, பிள்ள அது மருத்துவ என்ன தைரியம் தான் என்ன ஏத்தாலையும் வச்சுட்டு புளிய மலை திருடுவேன் இறங்கு பிள்ள